ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மகேஷ். ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வீடியோ போடலான்னு யோசிக்கும் போது பாலிடிக்ஸை பற்றி போடலாம். கரண்ட்டாக வந்து நம்ம லோக்சபா எலெக்ஷன் ஏப்ரல் 19 ஓட்டு போட போகிறோம்ல, கண்டிப்பாக ஓட்டு போட்டுருங்க. அது ஓட்டு போட்டு நம்ம எம்பிஸை செலக்ட் பண்ண போகிறோம். தமிழ்நாட்டில் 39 எம்பிஸ், தமிழ் மக்கள் ஓட்டு போடுறது புதுச்சேரியும் சேர்த்தா 40 எம்பிஸ். 40ம் நமதே அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அரசியல் கட்சிகள் எல்லாம் 40 நமதேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அரசியல் கட்சிகள்லாம் உங்கள்கிட்ட ஓட்டு கேட்க வந்துட்டு துணி துவைச்சு கொடுக்கறது, பூரி சுட்டி கொடுக்கறது, டீ ஆத்தி கொடுக்கறது, இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு காமெடியா தான் நம்ம பாக்குறோம். இருந்தாலும் இது காலங்காலமா அரசியல்வாதிகள் இந்த ஓட்டு கேட்க வரும்போது இதெல்லாம் பண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் 5 வருஷத்துக்கு காணாம போயிடுவாங்க, எங்க இருப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தொகுதிகள் எல்லாம் போட்டியிடுறவங்க யாரு, ஒவ்வொரு தொகுதி என்ன அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுல போட்டியிடுறவங்க யாரு அப்படிங்கிறதும், அதுல யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு, எதை வச்சு இந்த வெற்றி வாய்ப்பு குறிப்பிடப்படுது அப்படிங்கறத எல்லாத்தையும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி வீடியோ போட போறேன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்லும்போது, ஃபர்ஸ்ட் உனக்கு 39 தொகுதியோட பேரு தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து கண்டிப்பா தெரியாது, ஒரு 10 to 12 தொகுதி கண்டினியூஸா சொல்ல முடியும். ஆனா அவர் 39 தொகுதியுமே கரெக்டா சொன்னாரு. ஏன் நாம அதை ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே நம்ம என்ன பண்ண போறோம்னா, 39 தொகுதிகளோட லோக்சபா தொகுதிகளோட பெயர்களை வச்சு ஸ்டார்ட் பண்ண போறோம். 39 தொகுதிகளோட பெயரை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு தொகுதியிலும் யார் போட்டிடுறாங்க என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸை ஃபர்தரா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 39 தொகுதிகளோட பெயர்களை ஆர்டரா பார்த்துருவோம். Starting from Arakkonam, Arani, Chennai Central, Chennai North, Chennai South, Chidambaram, Cuddalore, Coimbatore, Dindigul, Dharmapuri, Erode, Kallakurichi, Kanchipuram, Kanyakumari, Karur, Krishnagiri, Madurai, Mayiladuthurai, Nagapattinam, Namakkal, Nilgiris, next Pollachi, Perambalur, Ramanathapuram, Salem, Sivaganga, Sriperumbudur, Tenkasi, Theni, Thanjavur, Tirunelveli, Thoothukudi, Tiruchirappalli, Tiruppur, Tiruvallur, Tiruvannamalai, Vellore, Virudhunagar, Villupuram. டோட்டலா 39 லோக்சபா MP தொகுதிகள் இருக்கு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த 39 ஆர்டரா இருக்கு. இந்த ஆர்டர்ல தான் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு தொகுதியில யாரு போட்டிடுறாங்க, அவங்களுக்கு என்ன வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது. Starting from Arakkonam. அரக்கோணம்ல மெயினா 4 கட்சிகள் போட்டியிடுது. இதுக்கு முன்னாடி யாரு ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா dmk தான். dmk சேர்ந்த ஜெகத் ரக்ஷகன் ஜெயிச்சாரு. அவரே தான் இப்போ dmk சார்பில் அரக்கோணம்ல போட்டியிடுறாரு. ஏற்கனவே ஜெயிச்சப்போ 57% ஓட் பண்ணதுல 57% ஓட் ஷேர் இவருக்கு வந்தது. மொத்தமா அங்க இருக்கிற மக்கள் தொகை 15 லட்சம் நியர்பை இருக்கு. அதுல 78% போன இயர், அதாவது 2019ல ஓட் பண்ணாங்க. அதுல 57% ஜெகத் ரக்ஷகன் வாங்கினாரு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா பாமக pmk லாஸ்ட் டைம் போட்டியிட்டாங்க, அவங்க 29% வாங்கியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 2014ல admk தான் வின் பண்ணியிருந்தாங்க, 45% ரேஞ்சில் வாங்கியிருந்தாங்க. dmk அப்போ வெறும் 23% தான் வாங்கியிருந்தாங்க.
அடுத்ததான் 2024ல சொல்லிக்கிற அளவுக்கு 4 பேர் போட்டிடுறாங்க. dmk சார்ந்த ஜெகத் ரக்ஷகன், அவர் ஆல்ரெடி 3 டைம்ஸ் எம்பி, அரக்கோணம்ல இருந்தே எம்பி ஆயிருக்காரு. அதுக்கு முன்னாடி admkலயும் எம்பியா இருந்திருக்காரு. ஸோ அவரு இப்போ திரும்பவும் 2019ல எம்பியா இருந்தும் இப்போ திரும்பவும் அதே தொகுதியில போட்டியிடுறாரு. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா கே பாலு, pmkவை சேர்ந்த கே பாலு போட்டியிடுறாரு. இவர் அதிகப்படியா ஆக்டிவா இருக்காரு. இவர் ஒரு அட்வொகேட், இவர் ஆக்டிவா ட்விட்டர்ல இருக்காரு. அந்த சேம் டைம் இவர் வந்து என்ன சொல்லி ஓட்டு வாங்குறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இந்த மாதிரி ஹைவேஸ்ல இருக்க டாஸ்மார்க்ஸ் எல்லாம் ஒழிச்சிருக்கேன், 3000 பிளஸ் டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்கு நான் தான் காரணமா இருக்கேன், ஸோ அதனால எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. பாமக போன தடவை 19% ஓட்டு வாங்கினாங்க bjp அண்ட் admk கூட சேர்ந்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ பாமக அங்க போட்டியிடுறாங்க bjp சார்பில், bjp கூட பாமக கூட்டணி வச்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு தெரியும். அடுத்ததா admk சார்பில் ஏஎல் விஜயன் போட்டியிடுறாங்க. ஏஎல் விஜயன் தான் அங்க இருக்கிற போட்டியிடுறவங்களே லோக்கல் பர்சன். நான் இந்த லோக்கல் பர்சன், எனக்கு தான் இங்க இருக்கிற இஷ்யூஸ் எல்லாம் தெரியும், அதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியும், அதனால எனக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு ஏஎல் விஜயன் ஓட்டு கேட்கறாங்க. அடுத்தது என்டிகே சார்பில் அப்ஷன் நஸ்ரீன் போட்டிடுறாங்க. ஸோ இந்த 4 பேருக்குள்ளதான் காம்படிஷன். நமக்கு தெரிஞ்ச விஷயம் வரைக்கும் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன தடவை 57% ஓட் ஷேர் dmk வாங்கினதுனால இந்த தடவை அதிருப்தியால கொஞ்சம் ஓட் ஷேர் சேஞ்ச் ஆனாலும் dmk தான் திரும்ப வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல இங்க இருக்கிற பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிறைய சொல்றாங்க. அதாவது ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் போடணும், ஹாஸ்பிட்டல் சரியான ஃபெசிலிட்டிஸ் இல்ல, இந்த மாதிரி பிரிட்ஜ் போடுறது, ரயில்வே ட்ராக்ஸ் ப்ராப்ளம் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்றேன்னு சொல்றவங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்றோம்னு போன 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 எலெக்ஷன்ல சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா எதுவும் ஷார்ட் அவுட் ஆகாத மாதிரி தான் இருக்கு அப்படிங்கிறதும் சொல்றாங்க. அதே சமயத்துல dmk சேர்ந்த ஜெகத் ரக்ஷகன் மேல நிறைய குற்றச்சாட்டுகளும் இருக்கு. அதெல்லாம் நம்ம ஜஸ்ட் சர்ச் பண்ணாவே என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாத்துக்க முடியுது. ஆனாலும் இந்த முறை அரக்கோணம்ல dmk தான் வின் பண்ணும் அப்படிங்கிறது நம்மளோட ப்ரிடிக்ஷன். இது வரைக்கும் அரக்கோணத்துல நடந்த 12 எலெக்ஷன்ல காங்கிரஸ் 4 டைமும், dmk 3 டைமும், admk 2 டைமும், பாமக, டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரு ஒரு டைமும் ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்ததா ஆரணி தொகுதியை பார்ப்போம். ஆரணி தொகுதியில 2019ல காங்கிரஸ் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியும், 54% வாக்கு ஷேர்ல. அதே சமயத்துல அப்போ admk வந்து 34%. அதுக்கு முன்னாடி 2014ல பாத்தீங்கன்னா admk தான் வின் பண்ணாங்க. அவங்க வந்து 46% அந்த ரேஞ்சில் வந்து ஷேர் வச்சிருந்தாங்க. அதே சமயத்துல அப்போ வந்து dmk 23%, பாமக 23% அப்படிங்கிற ரேஞ்சில் அவங்க ஓட் ஷேர் இருந்துச்சு 2014ல. இப்ப ஏன் 2014ஐயும் கம்பேர் பண்றோம்னா, 14 19 இது ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா 2024ல என்ன மாற்றம் வரும் அப்படிங்கறத நம்ம சொல்லிட முடியும். ஃபர்ஸ்ட் dmk சார்பா தரணிவேந்தன் போட்டியிடுறாங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் காங்கிரஸ் தான் போட்டிட்டு இருந்துச்சு ஆரணியில. இப்போ dmkவே ஃபீல் பண்றாங்க.
அவங்களோட கேண்டிடேட்டை. அடுத்ததா பாத்தீங்கன்னா admk சார்பில் ஜிவி கஜேந்திரன், இவரும் நியூ ஃபேஸ் தான். இவர் நியூ ஃபேஸா இருந்தாலும் இவருக்கு நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அடிமட்ட தொண்டன் கூட எம்பிக்கு போட்டியிடலாம் அப்படிங்கிற ஒரே கட்சி admk தான், அதனால இது ஒரு பாசிட்டிவா இருக்கும் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இதுக்குள்ளேயே உட்கட்சி பூசல் இருக்கு. ஏன்னா அதுக்கு மேல் பவர்ல இருக்கிற ஏடிஎம்கேல இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கும்போது இவரை வந்து எம்பி கேண்டிடேட்டா நிறுத்தி இருக்கிறது உட்கட்சி பூசல் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு இருக்காங்க. பட் எந்த உட்கட்சி பூசல் இருந்தாலும் ஓவராலா கட்சின்னு பார்க்கும்போது வந்து கண்டிப்பா எம்பி தொகுதியில இவருக்கு சப்போர்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது அவரோட நம்பிக்கை. அடுத்ததா bjp கூட்டணியில இருக்க பாமக வந்து கணேஷ்குமார்ங்கிறவர் போட்டியிடுறாரு. இவரு ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்தவர். அடுத்ததா வந்து என்டிகே சார்பில் பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவங்க போட்டியிடுறாங்க. இந்த தொகுதியில நிறைய தேவைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஜவுளி பூங்கா வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அரிசி உற்பத்தி ஆலைகள் அந்த மாதிரியான திங்ஸ், அதாவது ஹை டெக்னாலஜிஸ் வேணும் அப்படிங்கிறது கோரிக்கை. இது தாண்டி நிறைய ரெக்குயர்மெண்ட்ஸ் இருக்கு. இது ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு டைமும் அவங்க வந்து ஓட்டு கேட்க வரும்போது இந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் மக்கள் சொல்றது வழக்கம். அதே சமயத்துல அவங்க கேட்டுட்டு போயிட்டு அது பண்ணாம இருக்கிறதும் வழக்கமாவே தான் இருக்கு. ஆரணி தொகுதி வந்து புது தொகுதி, மூணே மூணு எலெக்ஷன்ஸ் தான் நடந்திருக்கு. இந்த மூணுல வந்து 2 டைம் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, ஒரு டைம் admk ஜெயிச்சிருக்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் pmk வந்து bjp கூட கூட்டணி வச்சது வந்து கொஞ்சம் அதிருப்தியா இருக்கிறாங்க பாமக தொண்டர்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. அதாவது இந்த வாக்குகள் வந்து ஏடிஎம்கேக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வந்து admk கூட தான் pmk இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புகளை இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ அவங்க எல்லாம் ஷிஃப்ட் ஆனா ஏடிஎம்கேக்கு ஒரு சாதகம் இருக்கு. அதனாலதான் dmk வந்து அதர் கட்சிகள், அதாவது காங்கிரஸ் இந்த மாதிரி கூட்டணி கட்சிகளை வைக்காம டைரக்டா டிஎம்கேவே வந்து அங்க போட்டியிடுறாங்க அப்படிங்கிறதும் ஒரு விஷயம். ஸோ இப்போ இதுல வந்து போட்டியா தான் இருக்கும், அதாவது ஈக்குவலா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல கன்ஃபார்மா dmk தான் அடிக்கும், கன்ஃபார்மா admk தான் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் கிடையாது, கன்ஃபார்மா சொல்ல முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் இந்த பர்டிகுலர் தொகுதியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததான் நாம பார்க்க போற தொகுதி வந்து Chennai Central. சென்னை சென்ட்ரல்ல ஒரு 16 லட்சம் மக்கள் இருப்பாங்க, அதாவது ஓட்டர்ஸ் இருப்பாங்க. அதுல லாஸ்ட் டைம் அவங்க ஓட் பண்ணது 58% தான். ஏப்பா போய் ஓட்டு தான் போடுங்களேப்பா, ஊர்லயே இல்லையா நீங்க, ஊர்ல அந்த ஒரு நாள் தான் உங்களுக்கு லீவ் கிடைக்குதா, அந்த லீவ் வந்து ஓட்டு போட யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு, கேட்க தோன்ற அளவுக்கு இருக்கு பர்சன்டேஜ். ஏன்னா சென்னை தான் தலைநகரம், ரொம்ப மோசமான பர்சன்டேஜ் வச்சிருக்கிற சென்னை சென்ட்ரலை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். சென்னை சென்ட்ரல்ல யாரு போட்டியிடுறாங்கன்னா எப்பவுமே தயாநிதி மாறன் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கும். தயாநிதி மாறன், அதாவது dmk சார்பில் தயாநிதி மாறன், முரசொலி மாறன் இந்த மாதிரி பர்சன்ஸ் தான் போட்டியிட்டாங்க. இவங்கள வின் பண்ணது மேக்சிமம் பாத்தீங்கன்னா dmk தான். ஒரே ஒரு டைம் தான் dmk மிஸ் பண்ணியிருக்கு சென்னை சென்ட்ரல்ல, அது 2014ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து மிஸ் பண்ணவே கிடையாது, அதுக்கு முன்னாடி மிஸ் பண்ணதே கிடையாது. dmk சென்னைனாவே dmk அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நமக்கு தெரியும். இப்போ கோயம்புத்தூர்னா ஏடிஎம்கேன்னு சொல்ற மாதிரி சென்னை dmk அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
2019ல தயாநிதி மாறன் தான் வின் பண்ணாங்க, 57% ஓட் ஷேர் வச்சு. அதே சமயத்துல pmk 19% ஓட் ஷேர் இருந்துச்சு செகண்ட் பிளேஸ்ல. இதே 2014 எடுத்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து dmk தோத்துட்டாங்க. அப்போ 43% வந்து admk வச்சிருந்தாங்க, அதாவது ஓட் ஷேர் எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் dmk, அதாவது தயாநிதி மாறன் எடுத்த ஓட்டு 36% தான். அந்த இடத்துல டிஎம்டிகேவே ஒரு 15% ஓட் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இதனாலதான் வந்து dmk வந்து அங்க வீக் ஆனாங்க 2014ல. இப்போ யாரெல்லாம் போட்டி போடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா dmk சார்பில் தயாநிதி மாறன் போட்டிடுறாங்க. அடுத்தது admk சார்பில் பார்த்தசாரதி போட்டிடுறாங்க. அடுத்ததா bjp சார்பில் வினோஜ் பி செல்வம் போட்டிடுறாங்க. அடுத்து என்டிகே சார்பில் வந்து கார்த்திகேயன், டாக்டர் ஆர் கார்த்திகேயன் போட்டிடுறாங்க. இந்த 4 பேர்ல காம்படிஷன்ல யார் வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம், தயாநிதி மாறன் தான் கன்ஃபார்ம் வின் பண்ணுவாங்க. இந்த தொகுதியில இது வரைக்கும் நடந்த எலெக்ஷன்ல dmk சார்பு இல்லாம, dmk கூட்டணி இல்லாம ஜெயிச்சது ஒரே ஒரு டைம் தான், அது 2014ல நடந்ததுதான். அப்ப மட்டும்தான் தயாநிதி மாறன் லாஸ் பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே இந்த தொகுதி எப்பவுமே டிஎம்கேக்கு தான். அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி வந்து Chennai North. சென்னை நார்த்ல கலாநிதி வீராசாமி அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க ப்ரீவியஸ், அதாவது 2019ல அவங்களே தான் திரும்ப போட்டிடுறாங்க dmk சார்பில். 2019ல அவங்க 62% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்தபடியா இருந்தது டிஎம்டிகே வந்து 13% இருந்தது அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தபடியா 2014 கம்பேர் பண்ணீங்கன்னா 14 தான் dmk அவுட் இல்ல. ஸோ அந்த இடத்துல admk தான் வின் பண்ணாங்க. 45% தான் ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. ரெண்டாவது இடத்துல இருந்தது dmk 34%. இப்ப நம்ம பார்த்த தொகுதியில் எல்லாத்துலயுமே admk வின் பண்ணப்போ, அதாவது 2014ல அவங்களோட ஓட் ஷேர்னு பாத்தீங்கன்னா 46%, 45% அந்த ரேஞ்சில தான் இருக்கு. ஆனா அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஏன்னா செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்ல உங்களுக்கு dmk இருந்துச்சு. Second place most of the time, one அக்கேஷன்ல மட்டும்தான் தேர்ட் பிளேஸ் வந்திருந்தாங்க. எல்லாமே 36%, 34%, 23% அந்த மாதிரி dmk இருந்திருக்காங்க. இது 2014ல. இப்போ 2024ல என்ன நடக்கும்ன்றது தெரியல. ஆனா dmk சார்பில் 2019ல வின் பண்ணவங்களே தான் இப்போ கான்டெஸ்ட் பண்றாங்க, கலாநிதி வீராசாமி. ரெண்டாவதா admk சார்பில் யார் போட்டிடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆர் மனோகரன், அதாவது ராயபுரம் மனோகரன் சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து காங்கிரஸோட தீவிர காங்கிரஸ்வாதி, காங்கிரஸ்ல இருந்து ஏடிஎம்கேக்கு வந்தாரு. 2019ல வந்து காங்கிரஸ்ல இருந்து வெளியில வந்துட்டு இடையில வெளியில போய் உள்ள வர்றது இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க காங்கிரஸ்ல இருந்து. ஏன்னா தமிழ்ல காங்கிரஸ் மாத்தி மாத்தி வந்தாங்கல்ல, தமிழ் மாநில காங்கிரஸ் ஆரம்பிச்சாங்கல்ல. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் கட்சியில இருந்து வெளியில வந்துட்டு திரும்ப காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணிட்டு 2019ல நான் சுத்தமா அரசியலை விட்டே போறேன்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறமா இப்ப ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணி ஏடிஎம்கேல கண்டெஸ்ட் பண்றாங்க, சென்னை நார்த்ல கண்டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இவங்க வந்து தீவிர காங்கிரஸ்ல இருந்துட்டு இப்ப காங்கிரஸ்க்கு எதிராக இருக்கிற ஏடிஎம்கேக்கு ஓட்டு போட சொல்லி கேட்கறாங்க அப்படிங்கிறது. அதுக்கு அடுத்தபடியா bjp சார்பில் வந்து பிசி பால் கனகராஜ், இவர் ஒரு வழக்கறிஞர், இவர் போட்டியிடுறாரு. அதே சமயத்துல என்டிகே சார்பா வந்து அமுதினி ஜெயபிரகாஷ் போட்டியிடுறாங்க. இந்த 4 பேர்ல யாருக்கு அதிக வாய்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா dmk க்கு தான். ஏன்னா இந்த தொகுதியும் Chennai North வந்து dmk கோட்டை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எக்ஸப்ட் ஒன்னே ஒன்ஸ் அந்த 2014 தவிர மற்றபடி எல்லாமே dmk இல்லைன்னா காங்கிரஸ் இவங்க தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல அந்த 2014 மட்டும்தான் dmk மிஸ் பண்ணியிருக்காங்க சென்னை நார்த்தை. ஸோ அதே சமயத்துல ப்ரீவியஸா இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல dmk கரண்டா ஆட்சி பண்றாங்க அப்படிங்கிற பட்சத்துல சென்னை நார்த் கன்ஃபார்மா வந்து dmk க்கு தான் போக போகுது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தபடியா Chennai South பத்தி பார்ப்போம். இங்க 18 லட்சம் மக்கள் ஓட்டர்ஸ் இருக்காங்க. அவங்க லாஸ்ட் டைம் ஓட் பண்ணது 57% தான். இவங்களும் மோசம் தான். ஸோ மோசமான பர்சன்டேஜ், இவங்களும் ஓட்டு போட வரவே மாட்டாங்க போல இருக்கு. ஸோ 57%ல இருந்து இந்த தடவை இம்ப்ரூவ் ஆகுதா அப்படிங்கிறது பார்ப்போம். இங்க dmk தான் வின் பண்ணாங்க 2019. தமிழச்சி தங்கப்பாண்டியன் இவங்க தான் வின் பண்ணாங்க. அவங்களே தான் dmk சார்பா இப்போவும் போட்டிடுறாங்க அதே தொகுதியில. இதே இடத்துல என்னன்னா bjp சார்பா தமிழரசி சவுந்தரராஜன் போட்டிடுறாங்க. அதே சமயத்துல தமிழ்ச்செல்வி என்டிகே சார்பா எல்லாமே தமிழ் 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 தமிழ்னு வர மாதிரியே போட்டிடுறாங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா admk சார்பில் போட்டிடுறாங்க. தான் 2014ல admk வின் பண்றதுக்கு காரணமா இருந்தவர். இவர் வந்து 41% ஓட் வாங்கினாரு 2014ல. அந்த சமயத்துல dmk வந்து 34% தான் வாங்கினாங்க. இவர் தான் யங்கஸ்ட் எம்பி இன் இந்தியா அப்படிங்கிற பேர் வாங்கினாரு. அவர் 26 வயசுலேயே எம்பி ஆனார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சுக்கணும். 26 வயசுல எம்பி ஆனதுக்கு அப்புறம் 2019ல வின் பண்ணல. அடுத்ததா இப்ப 36 வயசுல போட்டிடுறாரு. இப்ப வின் பண்ணுவாரான்னு பார்க்கணும். இங்க போட்டியா தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா dmk லாஸ்ட் டைம் வாங்கின ஓட் பர்சன்டேஜ் ஷேர்னு பாத்தீங்கன்னா 50%. அந்த இடத்துல வந்து admk தான் செகண்ட் பிளேஸ் இருந்தாங்க. அதே சமயத்துல admk வின் பண்ணப்போ bjp தனியா தான் இருந்தது. bjpக்கு ஒரு 24% பிளஸ் அந்த ரேஞ்சில் வந்து ஓட் ஷேர் இருந்துச்சு. இந்த இடத்துல காம்படிஷனா தான் இருக்கும், எல்லாருக்குமே ஓட் பிரியும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆப்வியஸா கன்ஃபார்மா சொல்ல முடியாது யார் வின் பண்ணுவாங்கன்னு. மோஸ்ட் ப்ராபப்ளி கரண்டா இருக்கிற ஆட்சியில் இருக்கிற dmk க்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமா இருக்கு. ஆனாலும் பர்சன்டேஜ் வீக் ஆச்சுன்னா dmk வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அவங்க என்னென்ன நல்லது பண்ணாங்க தமிழச்சி தங்கப்பாண்டியன் 2019ல எம்பி ஆகி அப்படிங்கிறத பொறுத்தும் இருக்கு. ஓட்டு எப்படி சேஞ்ச் ஆகுங்கிறத பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததான் நாம பார்க்க போறது Chidhamparam தனி தொகுதி. இது திருமாவளவனோட கோட்டைன்னு சொல்ல முடியாது, திருமாவளவனுக்கு போடப்பட்ட கேட்டுன்னு வேணா சொல்லலாம். ஏன்னா இந்த தொகுதி தவிர வேற தொகுதியில அவர் போட்டியிடுறதே இல்லை. ஆனா இந்த தொகுதியில ஆல்டர்னேட்டிவா அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. அதாவது 2019ல எம்பியா இருந்தாரு, dmk கூட கூட்டணி வச்சு விசிகே தான் வின் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா அந்த வின் அப்படிங்கிறது வெறும் 3000 ஓட்டு வித்தியாசத்துல தான் வின் பண்ணாங்க. டஃப் காம்படிஷன் இருந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். போன தடவை 2019ல விசிகேக்கும் அடுத்தது admk க்கும் இருந்த டிஃபரன்ஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா வெறும் 3000 ஓட்டுகள். பர்சன்டேஜ் வீதத்துல பாத்தீங்கன்னா பாயிண்ட் சம்திங் டிஃபரன்ஸ் தான் இருந்துச்சு. அதுவும் எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் நைட் 10, 11 வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க.
அவ்வளோ காம்படிஷன் இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஸோ இந்த தடவை அந்த காம்படிஷன் இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தடவை காம்படிஷன் மாறும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. ஏன்னா bjp admk தனித்தனியா இருக்கிறதுனால அது விசிகேக்கு ஒரு பாசிட்டிவா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இங்க 2019லயும் விசிகே தான் போட்டிக்கிட்டாங்க. இங்கே 43 புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் வந்து விசிகே வாங்கினாங்க. அதே இடத்துல வந்து 43 புள்ளி சம்திங் பர்சன்டேஜ் தான் ஏடிஎம்கேவும் வாங்கினாங்க. 3000 ஓட்டு வித்தியாசத்துல தோத்துட்டாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் admk. அடுத்ததா bjp சார்பில் வந்து கார்த்தியாயினி போட்டிடுறாங்க. இவங்க வந்து மேயரா இருந்தாங்க, வெள்ளூர் மேயரா இருந்தாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததா admk சார்பில் சந்திரகாசன் போட்டியிடுறாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஏடிஎம்கேவோட 2014, 2019, 2024 அந்த போட்டியாளர்கள் கேண்டிடேட்ஸ் நேம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கும். சந்திரகாசி அப்படிங்கிறவங்க தான் 2014ல போட்டிட்டாங்க. சந்திரசேகர் தான் 2019ல போட்டிட்டாங்க. இப்போ சந்திரஹாசன், எல்லாமே சந்திரச்சந்திரன் வர்றவங்க தான் போட்டிடுறாங்க admk சார்பில். சோ இந்த இடத்துல காம்படிஷனா இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, bjp வந்து பாமக கூட்டணி வந்து இருக்கிறதுனாலையும் admk தனியா இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு வந்து பாசிட்டிவா தான் அமையும். அதாவது விசிகே வின் பண்றதுக்கான பர்சன்டேஜ் அதிகமா இருக்கு. ஸோ அதர்ஸ் டஃப் காம்படிஷன் சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல. அதர்ஸ் நிறுத்தி இருக்கிறவங்க எல்லாமே வீக் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான். அதாவது வின் பண்ணாதவங்க அப்படிங்கிறது கிடையாது, அவங்களோட பர்சன்டேஜ் ஷேர் பிரிஞ்சிரும்ல. ஸோ அதனால அந்த மாதிரியான கேண்டிடேட்ஸை தான் நிறுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வின் பண்ணிருக்காங்க. காங்கிரஸும் வின் பண்ணிருக்கு, dmk வின் பண்ணிருக்கு, அடுத்தது admk வின் பண்ணிருக்கு, விசிகே வின் பண்ணிருக்கு, இந்த மாதிரி pmk வின் பண்ணிருக்கு. இது எல்லாமே இந்த தொகுதி வந்து நிறைய பேர், நிறைய கேண்டிடேட்ஸ் வின் பண்ணியிருக்காங்க. ஒரு பர்டிகுலர் கட்சிக்கான தொகுதி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியாது. ஆஃப்டர் 2009 பாத்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் தொகுதி வந்து விசிகேக்கு அதிகப்படியான சப்போர்ட்ஸ் கிடைச்சிக்கிட்டு இருக்க தொகுதியா இருக்கனால தான் அவருக்கு இந்த பர்டிகுலர் தொகுதியே ரிப்பீட்டடா ஒதுக்கப்படுதுங்கிறது சொல்றாங்க. இந்த 2019ல டஃப் சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கு எம்என்எம்மும் ஒரு காரணமா இருந்துச்சு, மக்கள் நீதி மய்யமும் ஒரு காரணமா இருந்துச்சு. ஆனா இப்போ மக்கள் நீதி மய்யமும் இங்க விசிகே கூட கூட்டணியா இருக்கிறதுனால ஆப்வியஸா dmk கூட்டணியில இருக்கிறதுனால ஆப்வியஸா விசிகேக்கான சான்சஸ் டு வின் அப்படிங்கிறது ஹை பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ விசிகே தான் வின் பண்ணுவாங்க இந்த சிதம்பரம் தொகுதியில. அடுத்ததான் நாம பார்க்க போற லோக்சபா தொகுதி தமிழ்நாட்டுல என்னன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். இவங்க வந்து 20-21 லட்சம் பேர் இருக்காங்க ஓட்டர்ஸ். எவ்வளவு பேர் லாஸ்ட் டைம் ஓட் பண்ணாங்கன்னு பாத்தீங்கன்னா 64%. நம்ம சென்னையை குறை சொன்னோம், கோயம்புத்தூரும் அதை விட மோசமான சுச்சுவேஷன்ல தான் இருக்கு. 64% தான் ஓட்டு போடுறாங்க. ஏன்னு தெரியல. ஊர்ல இருக்கிறவங்க, வில்லேஜில் இருக்கிறவங்க எல்லாம் கூட இங்க சிட்டியில கோயம்புத்தூர் சென்னையில வந்து ஒர்க் பண்றவங்க அவங்க ஊருக்கு போய் ஒழுங்கா ஓட்டு போட்டு 78%, 79% வந்துருது. அவங்க அவங்க ஊர்ல இருக்கிறவங்க ஏன் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரியான சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான சிட்டிஸ் எல்லாமே ஓட் கரெக்டா போடலைங்கிறது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ஸோ இங்க வந்து லாஸ்ட் டைம் யார் ஜெயிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா 2019ல சிபிஐஎம் PR Natarajan win பண்ணாங்க. 45% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க. அதே சமயத்துல அப்போ வந்து சிபி ராதாகிருஷ்ணன் bjp வந்து 31% ஓட் ஷேர் அப்படிங்கிறது பெற்றிருந்தாங்க.
அங்க வந்து கன்சிடரபிளா எம்என்எம் வந்து 11% ஓட் ஷேர் வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம குறிப்பிடணும். இதுக்கு முன்னாடி 2014ல admk தான் வின் பண்ணாங்க 37% ஓட் ஷேர்ல. ரெண்டாவதா திரும்ப bjp தான் இருந்துச்சு. 2014ல bjp 33% இருந்துச்சு. அங்க வந்து தேர்ட் பிளேஸுக்கு தான் வந்து dmk இருந்தது அப்படிங்கிறது குறிப்பிடணும். அடுத்ததா இப்போ வந்து dmk வந்து எந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டிஸ் கொடுக்காம டிஎம்கேவே அங்க களத்துல இறங்குறாங்க. கண்டிப்பா டஃப் காம்படிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிஎம்கேவே அவங்க பர்சனை கேண்டிடேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து கணபதி ஆர் ராஜ்குமார் அப்படிங்கிறவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறாங்க. அவங்க வந்து dmk சார்பா பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இவங்க வந்து ஆல்ரெடி ஏடிஎம்கேல இருந்தவங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம். இவங்க வந்து மேயராகவும் இருந்தாங்க, Coimbatore மேயராகவும் இருந்தாங்க. அடுத்தபடியா இருக்கிறது பாத்தீங்கன்னா admk சார்பில் சிங்கை ஆர் ராமச்சந்திரன் போட்டியிடுறாங்க. இவங்க வந்து ஏடிஎம்கேல வந்து பன்னீர்செல்வமோட சப்போர்ட்டரா இருந்தவங்க. ஸோ பன்னீர்செல்வமா சப்போர்ட்டரா இருந்தப்போ வெளியில போயிட்டு திரும்ப வந்து ஏடிஎம்கேல ரெண்டு மெர்ஜ் ஆனப்போ, ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் இபிஎஸ் மெர்ஜ் ஆனப்போ திரும்ப வந்து ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணுவாங்க. இவங்க வந்து IT wing செக்ரட்டரியாவே இருக்கிறாங்க. இப்போ இவங்க இங்க பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டர்ஸ் அதிகமா இருக்கிற ஏரியா அப்படிங்கிறதுனால ஸோ ஏடிஎம்கேவை அவங்களும் டைரக்டா பர்சன் ஃபீல் பண்றாங்க. ஒன் மோர் திங், bjp முக்கியமான பர்சனை bjpல இப்போ ஃபேஸ் ஆஃப் bjp தமிழ்நாட்டுல அப்படின்னு பாத்தீங்கன்னா கே Annamalai சொல்லலாம். Annamalai அவ்வளோ வந்து பாத யாத்திரை அந்த மாதிரி விஷயங்கள் போறது, டைரக்டா பேசுறது, பீப்புள் கம்யூனிகேட்டட் பண்றது அண்ட் காமன் கம்போஸ்டா பேசுறது, இந்த விஷயங்கள் வந்து யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்த்த Annamalai சைடு இழுத்துருக்கு. ஸோ Annamalai இருக்கிறது bjp அப்படின்னாலும் bjpக்கு அகெயின்ஸ்டா நிறைய மக்கள் பேசினாலும் bjpல இருக்கிற Annamalai அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பார்க்கும்போது Annamalai க்கு சப்போர்ட்டர்ஸ் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இங்க Coimbatore ல ஆல்ரெடி கன்சிடரபிளா 30-32% அந்த ரேஞ்சில் வந்து bjpக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறதுனால அட் the same time Annamalai ங்கிற ஒரு ஃபேக்டர், இவர் ஐபிஎஸ் இருந்திருக்காரு ஆல்ரெடி, நிறைய விஷயங்கள் இவரை பத்தியான பாஸ்ட் 1 இயர் பாத்தீங்கன்னா இவரை பத்தி நியூஸ் கவர் பண்ணாம நியூஸ் பேப்பர்ஸே இருக்காது. ஏதாவது ஒண்ணு பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ இவரை பத்தி கவர் பண்ணிட்டே இருந்ததுனால இந்த ஃபேஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு மக்களுக்கு அப்படிங்கிறது ஒரு விஷயம். அதே சமயத்துல bjp சப்போர்ட்டர்ஸ் கன்ஃபார்மா bjpக்கு தான் கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஆப்வியஸா வந்து அவங்களுக்கான Annamalai க்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. எனிவே எம்என்எம் வந்து இங்க ஒரு பர்டிகுலர் ரோல் பிளே பண்ணுச்சு அப்படிங்கிறதுனால எம்என்எம் இப்போ வந்து dmk கூட இருக்கனால அது ஒரு சப்போர்ட்டா இருக்கும். சிபிஐஎம் எம்என்எம் இவங்க எல்லாத்தோட சப்போர்ட்ஸ் அதிகமா dmk சேர்றதுனால டிஎம்கேக்கும் சான்சஸ் இருக்கு. பட் ஈக்குவல் ஃபைட், டஃப் ஃபைட்னு தான் சொல்லணும். என்டிகே சார்பா கலாமணி அப்படிங்கிறவங்க போட்டிடுறாங்க. இந்த இடத்துல காம்படிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா bjpக்கும் அதர் கட்சிகளுக்கும் அப்படிங்கிறது கன்ஃபார்மா நமக்கு தெரியுது. ஏன்னா admk bjp, ஏடிஎம்கேவும் bjp தான் அட்டாக் பண்றாங்க, டிஎம்கேவும் bjp தான் அட்டாக் பண்றாங்க. ஒரு விதத்துல நாம பார்க்கும்போது பர்சன்டேஜஸ் ப்ரீவியஸ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற பர்சன்டேஜஸ் அண்ட் Annamalai ஃபேக்டர் பார்க்கும்போது bjpக்கான சான்சஸ் அதிகமா இருக்குமோ? இப்போ admk தனியா ஓட் ஷேர் பிரிச்சிருவாங்க, அண்ட் then DMK தனியா பிரிஞ்சதுக்கப்புறம் மேக்சிமம் இந்த bjp யில இருந்தவங்க bjp யில இருக்கும்போது அவங்களோட சப்போர்ட்ஸ் வரும்போது ஆப்வியஸா bjp வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் நமக்கு வருது. ஸோ அதாவது 10 out of 10 அப்படிங்கறது சொல்ல முடியாது, ஒரு 8 out of 10 possibilities are there அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா கம்பேரிங் வித் அதர் கேண்டிடேட்ஸ், கேண்டிடேட்டை வச்சு பார்க்கும்போதே கூட ஒரு சேஞ்ச் ஆஃப் மைண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் நம்ம சொல்ல முடியும். ஓகே, ஃபர்தரா இருக்கிற தொகுதிகளுக்கும் இதே மாதிரியான வீடியோ அனலைஸ் போடலாமா இல்ல வேணாம் அப்படிங்கிறீங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க வேணாம்னு சொன்னாலும் அதை போட தான் போறேன், ஏன்னா அதுக்கான கண்டென்ட் டெவலப் பண்ணிட்டு தான் இருக்கேன். Love you all, thank you.